அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு கருப்பையா சிவகுமார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். நமது சார ஜோதிடத்தில் ஒருவர் பிற பெண்களிடம் தன் பொருளை கொடுத்து அவமானப்பட்டு இழப்பார் என்பதை தயவு செய்து சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அதாவது பிற பெண்களுடன் ஒரு பொருளை கொடுத்து இழக்கிறார்னா அது என்ன மாதிரி சூழ்நிலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது பெண் சாதாரணமாக பொருளை கொடுத்து இழக்கத்தா அல்லது வந்து வேற என்ன லவ், காதல், கள்ளக்காதல் இந்த மாதிரி இழக்கிறாருன்னு பார்க்கணும். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே குறிப்பாக பிற பெண்களிடம் அப்படின்னு சொல்லும் போதே கொஞ்சம் அந்த மாதிரி தான் கேட்டிருக்கிற மாதிரி கேள்வி எடுத்துக்கிறேன். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் என்பது பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து 5 8வது பாவத்தை தொடர்பு கொண்டார். அதாவது 5வது பாவத்தை தொடர்பு கொண்டா 5 9ஐயோ அல்லது 8 12ஐயோ அப்படின்னு எடுத்துக்கலாம். 5 9னா விருப்பப்பட்டு கொடுக்கறது, பெண்களுக்கு விருப்பப்பட்டு நம்ம கிஃப்ட் இந்த மாதிரி கொடுத்து இருக்கிறது 5 9. 8 12ங்கிறது அவங்க மூலமாக ஏமாற்றப்படுதல், துரோகம் அடைதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஜாதகத்தில் 5வது பாவம் அப்படிங்கிறதும் 8 12 8 12ஐயோ அல்லது 5 9ஐயோ தொடர்பு கொண்டா. ஆனால் இங்கே என்ன கேள்வி கேட்டேன்னா, சார் வந்து அவமானப்பட்டுன்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டதால இங்கே சுக்கிரன் வந்து 5 8 5வது வீட்டையும் 8வது வீட்டையும் சேர்ந்து தொடர்பு கொள்கிற மாதிரி, அதாவது நட்சத்திரம் வந்து 5 காமிச்சு உபநட்சத்திரம் 8 காமிக்கிற மாதிரியோ, நட்சத்திரம் 8 காமிச்சு உபநட்சத்திரம் இந்த சுக்கிரன் என்ற நட்சத்திரம் வந்து 5 காமிச்சு 8 காமிக்கிற மாதிரியோ உல்டாவோ ஏதோ வகையில் 5 8 தொடர்பு கொண்டா இந்த மாதிரியான அமைப்புகள் வரும். தசாபுத்தி மெயினான ஒரு காரணமாக சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய அளவுக்கு பொருளை கொடுத்து ஒருத்தர் ஏமாறுறாருனாவே அதுக்கு தசாபுத்திகளுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் 9வது பாவம், அது 5வது வீடு 9வது பாவம் 8 12 தொடர்பு கொள்றது. சுக்கிரன் வந்து 5 8க்கு சப்ளாடாவோ, 5வது வீட்டுக்கு 8வது வீட்டுக்கும் ஒரே பிளானட் சுக்கிரன் வந்து சப்ளாடாக இருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கிற மாதிரியோ, அல்லது சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரங்களில் 5 8 இருந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் செவ்வாய் சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள், சுக்கிரன் என்ற ஸ்டார் சப்பு வந்து செவ்வாய் சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட கிரகம் வந்து செவ்வாய் சனி ராகு கேது இதனுடைய நட்சத்திரங்கள் உபநட்சத்திரத்தில் இருந்து அதில் 8 12 வரும்போது அந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு கொடுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
உதாரணத்துக்கு 7வது வீட்டு சப்ளாடு சனியாக இருந்து அது ராகு ஸ்டார் கேது சப்பில் இருந்து ஒரு 8, 12 தொடர்பு கொண்ட ரொம்ப திருமண வாழ்க்கையில் ரொம்ப மோசமான விளைவுகள்லாம் ரொம்ப அதிகமாக வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில் இங்கே வந்து 5, 8 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சுக்கிரன் வந்து 5, 8, 8 12வது பாவம், 8, 12ன்னு எடுத்துக்கலாம். 8 12ன்னு ஏன் சொல்லலாம்னா, 8 12 ரொம்ப அதாவது இந்த லவ் அஃபேர் வராமல் தொலைச்சி போகிற மாதிரி, தொலைஞ்சி போகிற மாதிரி. இந்த 5, 8ன்னு வரும்போது இந்த லவ் அஃபேர் வந்து அது பணத்தை ஏமாத்திடுறாங்க அப்படிங்கிற மாதிரி.